முறையான ஆவணங்கள், அனுமதியின்றி கட்டுமான பொருட்களை அனுப்பும் குவாரி உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழ்நாடு கனரக வாகன ஓட்டுநர்கள் நல சங்கத்தினர் மனு அளித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் கட்டுமான பணிகளுக்கான முக்கிய பொருளாக விளங்கும் ஜல்லி, எம்சாண்ட் உள்ளிட்ட பொருட்களை நாள்தோறும் கனரக லாரிகள் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. கனரக வாகனங்கள் இதுபோன்ற கட்டுமான பொருட்களை ஏற்றி செல்லும் நிலையில் குவாரி ஆலை உரிமையாளர்கள் வாகனங்களுக்கான முறையான அனுமதி, தேதி, நேரம், அளவு எந்த ஆவணம் இல்லாமல் செல்வதால் கனிம வளத்துறை மற்றும் காவல்துறையினர் வாகன சோதனையின் போது முறைகேட்டில் ஈடுபடுவதாக கூறி வாகன ஓட்டுநர்கள் மீது குற்ற வழக்குகள் பதிவு செய்து சிறை செல்ல நேரிடுகிறது. இதனை தவிர்க்க குவாரி உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்குமாறு 100க்கும் மேற்பட்ட கனரக வாகன ஓட்டுநர்கள் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வியை சந்தித்து மனு அளித்தனர்.